நண்பர்களே, இது ஒரு கூடுதல் தகவல். இது பார்த்தீங்கன்னா இது வந்து வண்டி வந்து ஓல்டு வண்டி. இந்த காயில் ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா இதில் ஃபிட் ஆகாது. இது வந்து புல்லட் வேலை செஞ்சவங்களுக்கெல்லாம் தெரியும், இது ஃபிட் ஆகாது. அதுக்கு என்ன பண்ணி இருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த அலுமினிய காயில் பிளேட்டு இதை வந்து இப்படி ஃபிட் பண்ணிடுவோம். இதுக்கு மேலே இந்த மூணு ஓட்டையில் வந்து இந்த காயில் வச்சு இப்படி ஃபிட் பண்ணுவோம். இந்த போல்ட்டை போட்டு இப்படி ஃபிட் பண்ணி தான் அதில் ஃபிட் பண்ணுவோம். இது எல்லாம் ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, சில பேர் பார்த்தீங்கன்னா ஹார்ன் அடிக்கலைன்னா கூட போய் எலக்ட்ரீஷியன்ட்டு விட்றாங்க. அந்த எலக்ட்ரீஷியன் வேலையை நாம் வந்து நாமளே செஞ்சோம்னா இன்றைக்கி BS6 ஈஸியாக செய்யலாம். ஏன்னா லைனை புரிஞ்சுக்கலாம். ஒரு மல்டிமீட்டர் எப்படி யூஸ் பண்ணுறது, மல்டிமீட்டரை எப்படி நம்ம ரெசிஸ்டன்ஸ் அளக்கிறது, எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சு போயிடும். இதுதான் நண்பர்களே. நன்றி, வணக்கம். பவானந்த் குழந்தைங்க.